அனைவருக்கும் வணக்கம். அஷ்டம சனி காலங்களில் ஒரு புது தொழிலை உருவாக்குறது, தொடங்கிறது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை செய்யலாமா அப்படின்னு ஒரு சில பேர்த்தோட கேள்வி. அஷ்டம சனி யாருக்கு நடக்குது? கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடக்குது. அஷ்டம சனி காலங்களில் கடகராசியில் பிறந்த, அதாவது புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க, பூசம் நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அஷ்டம சனி தன்னுடைய பாதத்துக்கு எட்டில் தாண்டி விட்டது. பூச நட்சத்திரத்துக்கும் நாலு பாதத்துக்கும் அஷ்டம சனி காலமாக இருந்த சனி இப்போ ஆயிலி நட்சத்திரத்துக்கு எட்டில் கடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி நிலையில் ஒரு புது தொழில் தொடங்கலாம் இல்லை எப்படி அப்படிங்கிறது யாரை கேட்டாலும் அஷ்டம சனி காலங்களில் எதுவுமே செய்யாதீங்க. தசாபுத்திகள் நல்ல யோக தசாபுத்திகள் நடந்தாலும் அதனுடைய ஆதிபத்திய காரகத்துவங்கள் தடைபடும் என்பது அஷ்டம காலத்தில் அது கண்பூர்வமாக பார்க்கப்படும் உண்மை. அப்படிங்கிற நிலையில் இப்போது இதுக்கு உண்டான யார் கேட்டாலும் சொல்ல போகிறதில்ல. யார் கேட்டாலும் அஷ்டம சனி காலங்கள் தாண்டட்டும், அஷ்டம சனி முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம எதை வேணுமாலும் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. அதாவது ஏற்கனவே இருக்கிற தொழில், ஏற்கனவே இருக்கிற தொழிலில் ஒரு விரிவாக்கம், ஒரு புதுசாக அந்த ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கிற தொழிலுக்கு ஒரு புதுசாக ஒரு விரிவாக்கம் பண்ணக்கூடிய ஒரு கடை திறப்பு, ஒரு எந்த அதாவது எந்த வகையில் என்ன தொழில் ரீதியாக நம்ம வந்து விரிவாக்கம் பண்ணலாம் அப்படின்னா, அதாவது அதாவது இதுதான் அந்த நாளோட சார்ட். கடக ராசிக்கு எட்டில் சனி. இப்பொழுது எட்டில் சனி, ராசிக்கு எட்டில் சனி வக்ரமாயிருக்கிறது. வக்ரமாய் இருக்கிறதுனா என்ன? அதாவது ஏற்கனவே எட்டாம் இடத்தினுடைய வம்பு வழக்கு, பல தடைகள், பல பிரச்சனைகள் இதையெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிற இந்த சனி தற்சமயம் வக்ர நிலையில் இருப்பதால் அதை வந்து ஒரு நிறுத்தி வைக்கக்கூடிய அமைப்பு. நல்லதை செய்ய போகிறதில்லை. ஒரு அஷ்டம சனி என்றைக்கும் சுபக்கிரக தொடர்பை பெறாத சனி ஒரு நல்ல விஷயங்களை செய்ய போகிறதில்ல. அப்படிங்கிற நிலை ஏற்கனவே கொடுத்து கொடுக்குற கஷ்டத்தை கொஞ்சம் நிறுத்தி வைப்பார். சனி வக்ரமாக இருக்கிற நிலையில் அதனுடைய தடைப்பட்ட செயல்கள்லாம் நல்லது செய்ய போகிறது இல்லைனாலும் செஞ்ச கெடுதல்களுக்கு செய்யாத நிலையில் ஒரு தடை இப்போ இருக்கும். செய்ய முடியாத நிலையில் அவர் வக்ர நிலையில் இருப்பார். அப்படிங்கிற நிலை இப்போ வந்து யார் எப்படி விரிவாக்கம் பண்ண முடியும்? அஷ்டம சனி நடக்குது. அதாவது ராசிநாதன் இப்போ கடகராசிக்கு தான் அஷ்டம சனி. ராசிநாதன் சந்திரன் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு துலாத்தில் நிற்பார். அப்போது சுக்கிரனும் சந்திரனும் பரிவர்த்த நிலையில் இருக்க, சுக்கிரனும் ராசிநாதன் சந்திரனும் இந்த அதாவது சுக்கிரன் எதுக்கு காரகமானவர்? வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட வகையில் சுக்கிரன் வந்து சந்திரனோடு பரிவர்த்தனையான நிலையில் சந்திரன் தன்னுடைய வீட்டுக்கு கடகராசி அதிபதியான சந்திரன் சூரியனுக்கு திரிகோணத்தில் தன் வீட்டுக்கு திக்பலம் என்று சொல்லக்கூடிய வளர்பிறையை நோக்கி சென்று கொண்டிருக்கிற நிலையில் அதனுடைய அதியோக பார்வை ராசிக்கு ஒம்பது பத்து பதினோராம் இடங்களில் சந்திர அதியோகம் வேலை செய்யும். சந்திரனோட பார்வை மூன்று பாவகங்களுக்கு மூன்று பாவங்களை பார்க்கும் நிலையில் இருக்கும். தன் வீட்டுக்கு திக்பலத்தில் வளர்பிறை சந்திரனாக எந்தவித பாவ தொடர்பும் இல்லை. சனியினுடைய பார்வையோ செவ்வாயின் செவ்வாயினுடைய பார்வை கெடுக்காது என்றாலும் சனி செவ்வாயினுடைய பார்வை ராசிநாதனுக்கு இல்லை. சனி வக்ரமாய் இருக்கிறார், ராசிநாதன் வலுவாக இருக்கிறார். பாக்கியஸ்தானம், தொழில் ஸ்தானம், அதாவது லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்று பாவகத்தையும் பார்த்து தொழில் ஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி அதாவது செவ்வாயும் ராசிக்கு ஒம்பது ராசிக்கு பத்து பதினொன்று கூடிய இது ஒம்பது பத்து கூடிய செவ்வாய் வியாழனை தன்னோட சந்திர அதியோக பார்வையால் சுபத்துவப்படுத்தும் நிலையில் தொழில் வந்து ஆரம்பிக்கலாமான்னா இருக்கிறத ஒரு பழைய வண்டியை சேல்ஸ் பண்ணிவிட்டு புதுசு வாங்குறது, ஏற்கனவே வண்டி வாகன அமைப்பில் தொழில் இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு விரிவாக்கம் பண்ணக்கூடிய அமைப்பில் அதை சார்ந்து ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிற தொழிலை சார்ந்த நிலையில் ஒரு உருவாக்கம் உருவாக்குறதுக்கு ஒரு நல்ல நாள். இதில் நவமி அஷ்டமி நவமி திதி ஏதாவது ஒரு திதி வருதுன்னா இந்த இடத்துல திதியை நம்ம பார்க்கக்கூடாது. நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் அனைத்து சம்பவங்களும் நடத்தக்கூடியது கிரக சுபத்துவத்தின் அடிப்படையில் தான் நடக்கும். நாள் எந்த நாளாக இருந்தாலும் கிரகங்கள் நமக்கு என்ன கொடுக்க இருக்கிறது, அந்த கிரகங்கள் இருக்கும் நிலை என்ன, அந்த மாதிரி நிலையை பார்த்து தான் நாம் இது தொழில் தொழில் ஆரம்பிக்கும் பொழுது சந்திரனுடைய அதியோக பருவி நேராக தொழில் ஸ்தானத்தில் விழுவுது. ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரனுடைய அதியோக பார்வை சந்திரனுடைய வலுப்பெற்ற நிலையிலிருந்து பத்தாம் இடத்தை பார்த்து ஒன்பதாம் இடத்தை பார்த்து ஒன்பது பத்து கூடிய அதிபதிகளையும் பார்த்து பரிவர்த்தனை நிலையில் வலுவாக இருக்கும் நிலையில் தொழில் தொடங்கலாம். இதில் திதியை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி அஷ்டம சனி காலங்களாக இருந்தாலும் சனியினுடைய வக்ர பார்வை அங்கே இருந்தாலும் சந்திரனுடைய பரிவர்த்தனை நிலையில் வலுப்பெற்று தன்னுடைய வீட்டுக்கு நான்கில் திக்பலம் பெற்று பௌர வளர்பிறையை நோக்கி சென்று கொண்டிருக்கிற வளர்பிறை சந்திரனின் பார்வையில் இருக்கும் நிலையில் ஏற்கனவே இருந்த தொழில் மந்தமாக இருந்த தொழில்னால் ஒரு விரிவாக்கம் நடப்பதற்கு ஒரு ஆரம்ப நிலையாக இருக்கும். இன்னும் ஒரு ஒம்பது பத்து மாதத்தில் சனி அஷ்டம சனியாக விலகப் போகிறது. அதாவது ராசிக்கு அஷ்டம சனி விலகப் போகிறது. இன்னும் மூன்று நான்கு மாதங்களுக்கு சனி வக்ர நிலையில் இருக்கும். வக்ர நிலையில் இருக்கும்பொழுது ஒரு ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருக்கிற தொழிலை நம்ம விரிவாக்கம் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி நம்மளுடைய ராசிநாதன் வலுப்பெற்ற நிலையில் ஒன்பது பத்தாம் அதிகள் வலுப்பெற்ற நிலையில் பத்தாம் பாவகம் வலுப்பெற்ற அந்த நாள் தான் நமக்கு கணக்கு. அதில் வந்து ஒரு இருக்கிற ஏற்கனவே நடந்து கொண்டு இருக்கிற ஒரு தொழிலையோ ஒரு வா வாகன மாற்றம், சுக்கிரன் சந்திரன் சம்பந்தப்பட்ட, அதாவது கடகராசியில் சுக்கிரன் இருக்கிற ராசி வலுப்பெற்று இருக்கிறது. ராசிநாதன் என்னென்ன ராசிநாதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை நிலையில் இருக்க, சுக்கிரன் வீட்டில் ராசிநாதன் இருக்க, அதாவது என்னென்ன தொழில் சந்திரன் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள், அதாவது ஒரு திரவம், காய்கறி, பழம், விவசாயம், அழகு நிலையம், பெண்கள் சம்பந்தப்பட்ட, வெள்ளை நிறம் சம்பந்தப்பட்ட, பால் சம்பந்தப்பட்ட தொழில். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த துணிக்கடை, ரெஸ்டாரண்ட்டு, தங்கும் விடுதிகள், இந்த சொகுசு பொருட்கள், ஆடம்பர பொருள், வெள்ளி ஆபரணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு அதில் வந்து அஷ்டம சனியால் பாதிப்படைந்தக்கூடிய பாதி இது வரைக்கும் கடகராசி அஷ்டம சனியால் பாதிப்படைஞ்சவங்க எல்லாமே பூச நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டு இருக்கு. பூச நட்சத்திரம் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு. ஆயில்ய நட்சத்திரமும் இன்னும் நான்கு மாதங்களுக்கு சனி வக்ரத்தில் தான் இருக்கும். அதுக்கு பிறகுதான் ஆயில்யம் நான்காம் பாதத்துக்கு வரும். இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் சனி வந்து ஒரு மூல திரிகோண பலத்தில் பழைய மாதிரி மாறக்கூடிய அமைப்பு ஒரு மூணு நான்கு மாதங்கள் இருக்கும். அதுக்காக நம்ம வந்து இருக்கிற தொழிலை விரிவாக்கம் பண்ணக்கூடாத அமைப்பு ஒன்றும் இல்லை. அதனால் கடகராசிக்காரங்க ஒரு வகையில் தப்பித்த நிலையில் இருக்கிறீர்கள். அது ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு குடுப்பனை என்றே சொல்லலாம். கடைசியில் வரும் நான்காம் பாதம் தான் அது ஒரு மூன்று மாதம் சனியினுடைய பிடியில் இருக்கும், சனியினுடைய ஆதிப்பு ஆதிக்கத்தில் இருக்கும். இப்போ இருக்கிற நிலையில் சனி வக்ரமாகி ராசிநாதன் வலுத்த நிலையில் ராசி இரண்டு சுப இரண்டு சுப கிரகங்களால், அதாவது இரண்டு சுப கிரகம் ராசியில் இருக்கிறனால உங்களுடைய உடல்நிலை, மனநிலை இதெல்லாம் ஒரு ஓரளவுக்கு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பு. உங்களுடைய ஒன்பதாம் இடம் சந்திர அதியோகத்தால் வலுப்பெறுகிறது. ஏற்கனவே ஒன்பதாம் இடத்தை ராகு கடந்து கொண்டு இருக்கிறது கோச்சாரத்தில். அதனால் தந்தையினுடைய உடல்நிலை இதெல்லாம் பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்தவங்களுக்கு, அதே மாதிரி பத்தாம் இடத்துல தொழிலில் பாதிக்கப்பட்டிருந்தவங்களுக்கு, பதினோராம் இடம் லாபம் தடைப்பட்ட ஒரு சில கடகராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர அதியோகத்தில் அந்த தொழில் உருவாக்கம் நடக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். ஏன்னா ஒன்பது பத்து பதினோராம் இடங்கள் சந்திர அதியோகத்தில் இருக்கும் நிலையில் ஒன்பதாம் இடத்த அதிபதி மூன்றில் மறைந்திருந்தார். இப்போ சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். ஒன்பதாம் பாவகம் ராகுவால் பாதிக்கப்பட்டு இருந்த நிலையில் சந்திர அதியோகம் ஒரு விதி விலக்கு அதற்கு. அதே போல் செவ்வாய் தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் சந்திர அதியோகத்தில் இருக்கும் நிலையில் இந்த நவமி திதியாக இருந்தாலும் இந்த இடத்துல திதியை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அஷ்டம சனி அஷ்டம சனியாக இருந்தாலும் சனி வக்ர நிலையில் இருக்கும் நிலையில் எதையும் கெடுதல் பலன்களை செய்யக்கூடிய நிலையில் இயல்பாக இருக்கும். அதாவது ஏற்கனவே என்ன கெடுதல் சென்றாலும் அதற்கு இயல்புக்கு மாறான நிலையை சனி செய்வார் என்ற ஒரு கணக்கின்படி திதியை பார்க்காமல் அஷ்டம சனி அதாவது வக்ர சனியாக இருக்கும் நிலையில் ராசிநாதன் வலுப்பெற்ற நிலையில் நாம் ஆரம்பிக்க போகிறது தொழிலினுடைய ஒரு விரிவாக்கம். புதுசாக ஒன்றும் ஆரம்பிக்க போகிறதில்ல. அதனால் வந்து புதுசாக ஆரம்பிக்கிறதுனால இருக்கிற தொழிலில் நாம் அதுக்கு அந்த தொழிலுக்கு தேவையான ஒரு சில அம்சங்களுக்காக ஒரு சில புதிய ஒரு சில விஷயங்களுக்காக உருவாக்கப்படுவதில் ராசிநாதன் வலுப்பெற்ற நிலையில் உருவாக்குறதுல உருவாக்கலாம். இந்த நேரத்தில் அஷ்டம சனி வக்ரமாக இருப்பதாலும் ராசிநாதன் வலுப்பெற்று இருப்பதாலும் நாம் வந்து ஒரு ஒரு விரிவாக்கத்துக்கு உண்டான வழியை அந்த நாள் எந்த நாள் தெளிவாக இருக்கிறது, தொழில் தொழில் அதாவது தெளிவாக இருக்கக்கூடிய அமைப்பில் ராசிநாதன் பௌர்ணமியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் நிலையில் ராசி வலுப்பெற்று தொழில் ஸ்தானம் வலுப்பெற்ற நிலையில் ஒன்பது பத்தாம் இடம் அதிபதிகள் ஒன்றாக சேர்ந்து சந்திர அதியோகத்தில் இருக்கும் அந்த நாளில் வந்து ஒரு திறப்பு ஏதோ ஒன்று திறக்கக்கூடிய அமைப்பு, ஏதோ ஒரு விரிவாக்கம் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கும் நிலையில் ஒரு நல்ல பலன்கள் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய நல்லதை நடக்கக்கூடிய தொழில் ஒரு நல்ல நிலையில் வரக்கூடிய லாபங்கள் வரக்கூடிய அமைப்பு அந்த நாளை வந்து நம்ம வந்து நவமி திதி அப்படிங்கிற நிலையில் எடுக்காமல் நம்மளுடைய தொழில் ஸ்தானம் நன்றாக இருக்கிறதுன்றது ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு இன்று நல்லா இருக்குது. வருங்கால வளர்ச்சிக்கு இது ஒரு அடிப்படை ஆதாரமாக அடிப்படை ஒரு முன்னேற்றமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு ஆ ஆரம்பிக்கலாம். ஒரு விளக்கம் நம்ம வந்து அஷ்டம சனியில் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு நம்ம தெரிஞ்சுக்கலாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ராசிநாதன் வலுப்பெற்று அந்த ராசிநாதன் என்ன நிலையில் இருக்கிறார், நம்ம வேலை செய்யக்கூடிய தொடங்கக்கூடிய அமைப்பு பத்தாம் பாவகம் எப்படி இருக்கிறது, பத்தாம் பாவகாதிபதி எப்படி இருக்கிறார் அப்படிங்கிற நிலையை பொறுத்து அதுக்கு ஒரு சுபகிரக தொடர்பு இருக்குதா அப்படிங்கிற நிலையை நம்ம பார்த்து நம்ம அஷ்டம சனியாக இருந்தாலும் வக்கர சனியாக இருக்கிறார், ராசிநாதன் வலுப்பெற்று இருக்கிறார், ராசியில் சுபகிரகங்கள் தொடர்பில் இருக்கிறது. அதனால் தெளிவான மனநிலையுடன் தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி நிலையில் ஆரம்பித்தா தொழில் நல்ல நிலையில் முன்னேற்றம் அடைவதற்கான ஒரு வழி. எனிவே.